அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருளால் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தின் தோற்றுனர் ஹஸ்ரத் Mirza Ghulam Ahmad அலைஹிஸ்ஸலாம் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் மற்றும் இமாம் மஹ்தி ஹஸ்ரத் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வாலிஹி வசல்லம் அவர்களுடைய உண்மையான நேசர் அவர்கள் மீது ஆட்சேபனை செய்யப்படும் போதெல்லாம் அதற்குரிய பதிலை அவர்களுடைய புஸ்தகங்களிலிருந்தும் அவர்கள் எழுதிய விளக்கங்களிலிருந்தும் திருக்குர்ஆன் மற்றும் நபிமொழிகளிலிருந்தும் அவ்வப்போது நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இன்றல்ல நேற்றல்ல, ஹஸ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் Mirza Ghulam Ahmad அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாங்கள் இறைவன் புறமிருந்து தோன்றிய இந்த காலத்தினுடைய இமாம் மஹ்தி என்றும் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் என்றும் வாதம் புரிந்த அந்த நாள் முதல் இப்போது வரைக்கும் பல்வேறு ஆட்சேபனைகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. அவற்றுக்கு தொடர்ந்து நாம் பதில் கூறி வருகிறோம். அந்த காலத்தில் ஹஸ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பதில் கூறி வந்திருந்தார்கள். இருந்தாலும் ஆலிம்கள் என்று தம்மை கூறிக்கொள்கின்றவர்களுக்கு அமைதி கிடைப்பதில்லை. அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளிலும் Hazrat Mirza Ghulam Ahmad அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது கொண்டிருக்கின்ற காழ்ப்புணர்ச்சியின் விளைவாக பொதுமக்களை எப்படியாவது வழியெடுத்து விட வேண்டும் என்ற குறிக்கோளுடன் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தின் மீது ஆட்சேபனைகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். என்னதான் பல்வேறு ஆட்சேபனைகள் முன்வந்தாலும் அவற்றை பொதுமக்கள் அதனுடைய உண்மை நிலை என்ன, அந்த ஆட்சேபனைகளுடைய பின்னணிகள் என்ன என்பதை அல்ஹம்துலில்லா நன்றாக புரிந்து உணர்ந்து வருகின்றார்கள். இந்த வகையில் ஆலிம்களுடைய சூழ்ச்சி இன்றல்ல நேற்றல்ல, எப்போதெல்லாம் அவர்கள் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்திற்கு எதிராக இவ்வாறான பொய்யான விஷமத்தனமான பிரச்சாரங்களை கையில் எடுக்கின்றார்களோ அப்போதெல்லாம் அவர்கள் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய தொடர்ந்து வரக்கூடிய வளர்ச்சி நிரூபித்து கொண்டே இருக்கின்றது. அல்ஹம்துலில்லா. இந்த வகையில் Hazrat Mirza Ghulam Ahmad அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்மை கடவுள் என்று கூறிவிட்டார் என்றும், தான் தான் allah என்றும், தான் தான் எல்லாவற்றையும் படைத்ததாகவும் வாதம் புரிந்து இறைவனுடைய பார்வையில் நவுதுபில்லா சாபத்திற்குரியவராக ஆகிவிட்டார். எனவே இவர் ஒரு பொய்யர் என்று திருக்குர்ஆனிலிருந்து வசனங்களை முன்வைத்து எடுத்துக்காட்டி பொதுமக்களை பாதி உண்மையும் பாதி பொய்யுமாக சொல்லி வழி எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றிய விளக்கத்தை நாம் இந்த வீடியோவின் மூலமாக பார்க்கவிருக்கின்றோம். வாருங்கள், இதை தெளிவாக பார்க்கலாம். allah தாலா திருக்குர்ஆனில் கூறுகின்றான், வமை யகுல் மின்ஹும் இன்னி இலாஹும் மின் தூனிஹி ஃபஸாலிக நஜ்ஸீஹி ஜஹன்னம் கஸாலிக நஜ்ஸில் ஸாலிமீன். 21ஆம் அதிகாரம் 30வது வசனம். இதன் பொருள், அவர்களுள் எவர் இறைவனன்றி நானும் ஒரு கடவுள்தான் என கூறுகின்றாரோ அவர்களுக்கு நாம் நரகத்தை கூலியாக கொடுப்போம். இவ்வாறே நாம் அநீதி இழைப்பவர்களுக்கு கூலி கொடுக்கின்றோம் என்று கூறுகிறான். எனவே எவரொருவர் தன்னை allah அல்லாத நானும் ஒரு கடவுள்தான் என்று வாதம் புரிகின்றாரோ அவர் மிகப்பெரிய அநீதி இழைத்து விட்டதாகவும் அந்த அநீதி இழைத்தவருக்கு நிச்சயமாக நரகத்தை தான் கூலியாக கொடுப்போம் என்றும் இறைவன் கூறுகிறான். இது திருமறை வசனமாகும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அஹ்மதிய்யா முஸ்லிம் ஜமாத் இதனை உள்ளபடியே அவ்வாறே ஏற்றுக்கொள்கின்றது. கேள்வி என்னவென்றால், ஹஸ்ரத் மிர்ஸா குலாம் அஹ்மத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கேயாவது தங்களுடைய வாழ்க்கையில் allah அல்லாத நானும் ஒரு கடவுள்தான் என்று வாதம் புரிந்தார்களா என்பதுதான் இங்கு அசல் கேள்வி. அவ்வாறு ஒருபோதும் அல்ல. இந்த ஆட்சேபனைக்கான நேரடியான பதில் என்னவென்றால், ஹஸ்ரத் மிர்ஸா குலாம் அஹ்மத் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய வாழ்நாளில் எங்குமே எப்போதுமே இவ்வாறு தன்னையும் allah என வணங்க வேண்டும் என்று எங்கேயும் அவர்கள் வாதம் புரிந்ததே இல்லை. இதுதான் இதற்குரிய சுருக்கமான பதில். ஆலிம்கள் ஹஸ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் எழுதிய நூட்களிலிருந்து முன்னும் பின்னும் உள்ள கருத்துக்களை மறைத்து நடுவே இருந்து ஒரு சில வரிகளை மட்டும் தேர்ந்தெடுத்து அவற்றை முன்வைத்து, இதோ மிர்சா குலாம் தம்மை கடவுளென வாதித்து விட்டார் என பொய்யான பிரச்சாரங்களை கையில் எடுத்திருக்கிறார்கள். எனவே அதையும் நாம் சற்று தோலுரித்து பார்க்கவிருக்கிறோம். ஐநாய கமாலாத்தே இஸ்லாம் ரூஹானி ஹசாயின் 564ஆம் பக்கத்தில் ஹஸ்ரத் மிர்ஸா குலாம் அஹ்மத் அலைஹிஸ்ஸலாம் எழுதுகிறார்கள், ரஐத்துனி ஃபில் மனாமி ஐன் allah. ராய்துனி நான் என்னை கண்டேன், ஃபில் மனாமி கனவில், ஐன் allah அல்லாஹ்வாக, கனவில் நான் என்னை அல்லாஹ்வாக கண்டேன் என்று ஹஸ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் கூறுகின்றார்கள். இது ஒரு கனவு காட்சி.
இந்த வரியை நாம் வாசித்தால் நமக்கு தெளிவாக புரிவதென்னவென்றால் இது ஒரு கனவு காட்சி. அப்போ கனவு என்றாலே அது நேரடியாக பொருள்படக்கூடியதல்ல, மாறாக அதற்கென்று விளக்கங்கள் இருக்கின்றன. அந்த விளக்கத்தை தான் அதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கனவை நேரடியான பொருள் கொடுப்பதாக இருந்தால் பல விபரீதங்கள் ஏற்பட்டுவிடும். சூரா யூசுஃபின் 5வது வசனத்தில் இவ்வாறு வருகின்றது. இஸ் கால யூசுஃபு லி அபீஹி யா அபதி இன்னி ரஐது அஹத அஷர கௌகபன் வஷம்ச வல் கமர ரஐத்துஹும் லி சாஜிதீன். இதன் பொருள், இஸ் கால யூசுஃபு லி அபீஹி, யூசுப் தன்னுடைய தந்தையிடம் இவ்வாறு கூறினார். யா அபதி, என் தந்தையே, இன்னி ரஐது, நான் கண்டேன், அஹத அஷர கௌகபன், 11 நட்சத்திரங்களை, வஷம்ச வல் கமர, மேலும் சூரியனையும் சந்திரனையும், ரஐத்துஹும் லீ சாஜிதீன், அவை எனக்கு சிரம் பணிவதாக கண்டேன் என்று ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள். இந்த இடத்தில் கனவு என்ற சொல் எங்கும் வரவில்லை என்றாலும் கூட நான் கண்டேன் என்று நேரடியாக அவர்கள் கூறியதை அவர்கள் கனவில் கண்டார்கள் என்றுதான் நாம் பொருளாக எடுத்துக்கொள்கின்றோம். எனவே கனவில் தனக்கு 11 நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன் ஆகியவை சிரம்பணிந்ததாக ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்டதற்கு அதற்கு விளக்கமாக நாம் எடுத்துக்கொள்கின்றோமே தவிர நேரடி பொருளாக எடுத்துக்கொள்ள முடியாது. அவ்வாறு இவர்கள் கனவில் கண்டுவிட்டார்கள் என்பதற்காக அது நேரடி பொருள்படுவதாக அமைவதென்றால் ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை allah என்று வாதம் புரிந்ததாக நாம் பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டியது வரும். அது விபரீதமான ஒரு விளக்கமாக அமையும். ஏனென்றால் திருக்குர்ஆனின் இன்னொரு இடத்தில் allah கூறுகின்றான், 13ஆம் அதிகாரத்தின் 16வது வசனம் இவ்வாறு வருகிறது. வலில்லாஹி யஸ்ஜுது மன் ஃபிஸ் சமாவாதி வல் அர்த் தௌஅன் வ கர்ஹன் வ ஸிலாலுஹும் பில் குதுவி வல் ஆசால். அதாவது வானங்களிலும் பூமியிலும் உள்ளவர்கள் எல்லாரும் அவர்களுடைய நிழல்கள் கூட விரும்பியோ விரும்பாமலோ இரவு பகலாக அல்லாஹுக்கே சிரம் பணிகின்றன என்று allah கூறுகின்றான். எனவே allah கூறுகின்ற இந்த கருத்திற்கு மாற்றமாக ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு 11 நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் சிரம் பணிந்தது என்று கூறுகிறார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய விபரீதம். நேரடியாக பொருள் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த இடத்தில் தன்னை கடவுள் என்று வாதம் புரிந்தார்கள் என்றல்லவா பொருள்படும்? நவுசுபில்லா, அவ்வாறு ஒருபோதும் அல்ல. உண்மை என்னவென்றால் இது ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ட ஒரு கனவு. எனவே கனவுக்கு நேரடியாக பொருள் கொள்ளக்கூடாது என்ற அடிப்படை அறிவு இந்த ஆலிம்களுக்கு இருக்கும் என்றால் நிச்சயமாக Mirza Ghulam Ahmad அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரஐத்துனி ஃபில் மனாமி ஐன் allah என்ற அந்த வாசகத்தை இவ்வாறு பொருள் திரித்து கூறியிருக்க மாட்டார்கள். வெளிப்படையில் ஹராமான ஒரு காரியத்தை கனவில் கண்டதாக சொல்லும்போது அதற்கு பொருள் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அதாவது ஹராமான ஒரு காரியம் அதனை கனவில் செய்ததாக கண்டால் அது குற்றமாகுமா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு கனவு புகாரி 3621வது ஹதீஸ் இவ்வாறு இடம்பெற்றுள்ளது. ஹஸ்ரத் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் கூறினார்கள், ரஐது ஃபீ யதைய மின் ஜஹபின், நான் என்னுடைய இரண்டு கைகளிலும் தங்க காப்பு இருப்பதாக கண்டேன் என கூறுகிறார்கள். இதே ஹதீஸ் முஸ்லிமிலும் இடம்பெற்றுள்ளது. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்கள். எனவே பொதுவாக ஆண்கள் தங்கம் அணிவது ஹராம். ஆனால் ஹஸ்ரத் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் கண்ட கனவில் தங்க காப்பு தம்முடைய கைகளில் இருந்ததாக அவர்கள் கனவு கண்டிருக்கிறார்கள். எனவே வெளிப்படையில் ஹராமான ஒரு காரியத்தை கனவில் கூட செய்யக்கூடாது என்றால் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட இந்த கனவு மற்றும் அவர்கள் அதற்கு வழங்கிய விளக்கம் ஆகிய அனைத்துமே தவறு என்று எடுத்துக்கொள்ள வேண்டியது வரும். எனவே இந்த வகையிலும் ஆலிம்களினுடைய கூற்றை நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஹஸ்ரத் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் தாம் கண்ட இந்த கனவுக்கு அவர்களே அதற்கு விளக்கமும் வழங்கிவிட்டார்கள் என்று இருக்கும்போது அதைத்தான் நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஐநாய கமாலாத்தே இஸ்லாம் என்ற நூலின் 564ஆம் பக்கத்தில் இந்த கனவு எழுதப்பட்டுள்ளது என்பதை நாம் முதலில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியை முழுமையாக வாசித்தாலே அதற்கான பதிலும் இருக்கிறது என்பது நமக்கு அங்கேயே தெளிவு பெற்றுவிட முடியும். ஆனால் இந்த ஆலிம்கள் நான் ஏற்கனவே சொன்னது போன்று முன் பின் வாக்கியங்களை மறைத்து நடுவிலிருந்து ஒரே ஒரு கருத்தை மட்டும், அதுவும் அரைகுறையாக எடுத்துச் சொல்லி மக்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இப்போதும் நாம் இதன் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். ஐநாய கமாலாத்த இஸ்லாம் ரூஹானி ஹசாயின் தொகுதி 5 பக்கம் 566ஆம் பக்கத்தில், அதாவது இந்த கனவினுடைய இந்த வரி இடம்பெற்றிருக்கின்ற 2 பக்கங்கள் கழித்து அதற்குரிய விளக்கத்தை Mirza Ghulam Ahmad அலைஹிஸ்ஸலாம் அவர்களே தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். யாரும் இந்த கனவை வைத்து நான் இறைவன் என்றோ அல்லது நான் கடவுளாக வாதிக்கின்றேன் என்றோ பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்ற அடிப்படையில் அவர்கள் இதற்கான மிக தெளிவான விளக்கத்தை எழுதியிருக்கிறார்கள். அதனை நான் அவ்வாறே வாசிக்கின்றேன். मैं इस ख्वाब से वहदतुल वजूदियों की तरह ये मानी नहीं लेता कि गोया मैं खुद खुदा हूँ। இந்த கனவின் மூலமாக வஹ்தத்துல் வுஜூதியோं की तरह, அதாவது கடவுளும் நானும் ஒன்று என்று வாதம் புரிகின்றவர்களைப் போன்று நானே இறைவனாகிவிட்டேன் என்று வாதம் புரிய வரவில்லை. और ना हलूलियों की तरह ये कहता हूँ कि खुदा मुझ में हलूल कर आया है। ஹலூலியோं அப்படின்னா முஸ்லிம்களில் ஒரு பிரிவினர் ஹலூலி என்ற பிரிவு சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய கொள்கை என்னவென்றால், அல்லாஹும் நானும் ஒன்றாகிவிட்டோம், அல்லாஹுக்கும் எங்களுக்கும் இடையே எந்த பேதமும் இல்லாத அளவுக்கு இறைவன் எங்களுக்குள் புகுந்து விட்டான், அல்லது நாங்கள் இறைவனிடம் ஐக்கியமாகிவிட்டோம் என்ற கொள்கையை கொண்டவர்கள். அவர்களை போன்று நான் கூறவில்லை என்று இந்த இடத்தில் தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். அப்போ இந்த கனவுக்கு என்னதான் அர்த்தம், அதையும் சொல்றாங்க. மேரே ख्वाब का वही मतलब है जो बुखारी की कुर्बे नवाफिल वाली हदीस का मतलब है। உபரியான இறை வணக்கங்களாகிய நஃபில்களை அதிகமாக புரிந்து வந்தால் இறைவனிடம் எவ்வாறு நெருக்கம் கிடைக்கிறதோ அந்த ஒரு ஹதீஸை சுட்டிக்காட்டி அந்த மாதிரியான நெருக்கம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்பதுதான் இந்த கனவினுடைய பொருள் என ஹஸ்ரத் மிர்ஸா குலாம் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இப்போ இந்த ஹதீஸ் என்ன என்பதையும் நாம் பார்த்துவிடலாம். புகாரி 6502வது ஹதீஸ் இவ்வாறு வருகின்றது.
ஹஸ்ரத் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் allah கூறியதாக எடுத்து கூறுகின்றார்கள், என் அடியான் கூடுதலான, அதாவது நஃபீலான வணக்கங்களால் என் பக்கம் நெருங்கி வந்து கொண்டே இருப்பான். இறுதியில் அவனை நேசித்து விடும்போது அவன் கேட்கின்ற செவியாக, அவன் பார்க்கின்ற கண்ணாக, அவன் பற்றுகின்ற கையாக, அவன் நடக்கின்ற காலாக நான் ஆகிவிடுவேன். இது allah தன் அடியானுக்கு நஃபில்களின் மூலமாக வழங்கக்கூடிய நெருக்கத்தை எடுத்துரைக்கும் எடுத்துக்காட்டாகும். இதே ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். இந்த பொருள்தான் என்னுடைய இந்த கனவுக்கு உரியது என Hazrat Mirza Ghulam Ahmad அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கும் இறைவனுக்கும் உள்ள நெருக்கத்திற்கு தன்னையே ஒரு உதாரணமாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த மேற்கோளை நான் வாசிக்கிறேன். ஜப் மேரா பந்தா நவாஃபில் மே மேரே ஆகே கிர்தா ஹை, நஃபில்களின் மூலமாக என் அடியான் என்னிடம் சிரம் பணிகின்ற போது, தோ மே உஸ்கே கான் பன் ஜாத்தா ஹூம், நான் அவருடைய காதாகி விடுகிறேன். ஜின்சே ஓ சுன்தா ஹை, அவர் கேட்கிறார், அந்த காது கேட்கும் காதாக நான் ஆகிவிடுகிறேன். உஸ்கி ஆங்கே பன் ஜாத்தா ஹூம் ஜின்சே ஓ தேக்தா ஹை, அவர் பார்க்கின்ற கண்ணாக நான் ஆகிவிடுகிறேன். ஹாத் பன் ஜாத்தா ஹூம் ஜின்சே ஓ பக்கடுத்தா ஹை, பார்க்கின்ற கண்ணாக நான் ஆகிவிடுகிறேன், அவ்வாறே அவர் பற்றுகின்ற கையாக நான் ஆகிவிடுகிறேன். பாவம் பன் ஜாத்தா ஹூம் ஜின்சே ஓ சல்தா ஹை, அவர் நடக்கின்ற காலாக நான் ஆகிவிடுகிறேன். அந்த ஹதீஸை அவர்கள் அப்படியே சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று புகாரியிலிருந்து எடுக்கப்பட்ட ஹதீஸாகும். எனவே தாம் கண்ட கனவுக்கு Hazrat Mirza Ghulam Ahmad அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அதற்கான சான்றுகள் கொடுத்து சிறந்த விளக்கம் வழங்கியிருக்கையில் இதனை பொய்யாக இட்டுக்கட்டி திரித்து எடுத்து கூறுவதற்கான உள்நோக்கம் என்ன என்பதைத்தான் நாம் இப்போது கேள்வியாக முன்வைக்க வேண்டியதிருக்கிறது. இப்போ இன்னொரு கேள்வியும் எழுகிறது. அதாவது ஒரு நபர் தன்னை அல்லாஹ்வாக கனவில் காண முடியுமா என்ற ஒரு கேள்வியும் நமக்கு எழுகின்றது. இதற்கு நாம் பார்க்க வேண்டியது கனவுக்குரிய விளக்கம் என்று புஸ்தகம் தனியாக இருக்கின்றது. அதில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு புஸ்தகம் தாத்தீருல் அனாம் ஃபி தாபீருல் மனாம் என்ற ஒரு நூல். இது கனவுக்கு விளக்கம் எழுதியிருக்கின்ற நூல்களிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு நூலாகும். இதில் அல்லாமா சையத் அப்துல் கனி அவர்கள் விளக்கம் தருகிறார்கள்.
மன் ரஅ ஃபில் மனாமி க அன்னஹு சாரல் ஹக்க சுப்ஹானஹு தஆலா இஹ்ததா இலஸ் சிராத்தில் முஸ்தகீம். இந்த நான் குறிப்பிட்ட அந்த கனவுக்குரிய விளக்கத்தின் நூலினுடைய 90ஆம் பக்கத்தில் இந்த கனவுக்கான விளக்கம் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஒருவர் தன்னை ஹக் சுப்ஹானஹு தஆலாவாக கண்டால், அதாவது அல்லாஹ்வாக தான் ஆகிவிட்டதாக கனவில் கண்டால் அதற்குரிய பொருள் இஹ்ததா இலஸ் சிராத்தில் முஸ்தகீம் என்பதாகும். அதாவது விரைவில் அல்லாஹ் அவரை உயர்ந்த நேர்வழியில் நிலைத்திருக்கச் செய்வான் என்பது இந்த கனவுக்குரிய பொருள் என எழுதியிருக்கின்றார்கள். ஆகவே சான்றோர்கள் கனவுக்கான விளக்கத்தையும் எழுதியிருக்கையில் இந்த ஆலிம்களுடைய கண்களுக்கு மட்டும் ஏன் இது தெரிவதில்லை என்பதுதான் நம்முடைய ஆச்சரியம். allah தாலா இந்த ஆலிம்களுடைய குழப்பத்திலிருந்து உம்மத்தை பாதுகாப்பானாக. ஒருவர் தான் கனவு கண்டதாகவும் குறிப்பிட்டு அந்த கனவுக்கு தவறான பொருள் யாரும் கொடுத்துவிடக்கூடாது என்ற அழகிய நோக்கத்தோடு, உண்மையான நோக்கத்தோடு அதற்குரிய உரிய சரியான விளக்கத்தையும் எழுதியிருக்கையில் அதனை திரித்து கூறி அதற்கு அபத்தமான பொருள்களையும் எடுத்து கூறி, இதோ இவர் இறைவன் என்று தன்னை வாதம் செய்திருக்கிறார் என்று சொல்வது மிகப்பெரிய ஒரு அநீதி. ஆகவே Mirza Ghulam Ahmad அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த கனவுக்கான உண்மையான விளக்கத்தை நாம் இப்போது கேட்டோம். ஆகவே ஆலிம்களுடைய குழப்பத்தில் சிக்கிவிடாமல் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. மேலும் Hazrat Mirza Ghulam Ahmad அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய அருளால் இந்த காலத்தினுடைய இமாம் மஹதியாக, அதாவது இறைவனிடமிருந்து நேர்வழியை பெற்று முழு உலகத்திற்கும் நேர்வழி காட்டக்கூடிய இமாம் மஹதியாக திகழ்கின்றார்கள். ஆகவே இந்த கனவு இதன் மூலமாக நிறைவேறியும் இருக்கிறது என்ற வகையில் அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்துகின்றோம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.